Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 121வது அதிகாரம் 5வது வசனம். Psalm chapter 121 verse 5. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். The Lord is your protector, the Lord is your shade on your right hand. ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய ஊழியக்காரங்க இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் அவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும்போது காரில் டிரைவ் பண்ணி அவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால லைட்டாக அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு. உடனே அவங்களும் எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அவங்க டிரைவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. திடீர்னு அவங்கள அறியாமலே லைட்டாக அவங்க தூங்கிட்டாங்க. அப்போ திடீர்னு ஒரு பகுதி தாண்டி வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். உடனே அவங்க முழிச்சு பார்த்தாங்களாம். திடீர்னு முழிச்சு பார்க்குறாங்க, அவங்க ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய குழி இருக்குது. லெஃப்ட் சைடில் அங்கே போயிருந்திருந்தா அவங்களுக்கு வந்து உயிருக்கே ரொம்ப பெரிய ஆபத்தாக இருக்கும். ஆனால் அந்த பகுதியை தாண்டி கொஞ்சம் லெஃப்டில் கொஞ்சமாக ஒரு ஓரமாக ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் அவங்க சேஃபாக அவங்க கார் அந்த பக்கத்தில் போய் நிப்பாட்டி இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த டைமில் அந்த குழியில் அந்த ஒரு பகுதியில் அவங்க எங்கேயாவது மாட்டிக்கி இருந்தாங்க அப்படின்னா நிச்சயம் அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக இருந்திருக்கும். ஆனால் தேவன் அவரை பாதுகாத்தார். தேவன் தான் நம்மளுடைய ஒவ்வொரு பிரயாணத்தையும் அவர் பாதுகாக்கிறார். தேவன் தான் இந்த கொள்ளை நோயினால நம்ம மரித்து போகாதபடி பாதுகாத்தார். தேவன் தான் நம்மளோட கூட எப்பவுமே கூட இருந்து நம்மளை சேஃபா வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நம்ம பக்கத்திலே எப்பவுமே நிழலாய் இருக்கிறார். அவர் நமக்கு எப்பவுமே கூடயே இருந்து நம்மளுக்கு பாதுகாத்து நம்மளை சந்தோஷமாக சரியான பாதையில நம்மளை வழி நடத்துகிறார். அப்ப அதை உணர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டில இருந்து வெளியே கிளம்பி நீங்க போகும்போது கர்த்தாவே என்னை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி வெளியே போங்க. வீட்டுக்கு திரும்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் என்னை நீங்க பாதுகாத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. நிச்சயம் கர்த்தர் எல்லா இடங்கள்லையும் உங்களோட கூட வந்து எல்லா இடங்களையும் உங்களை பாதுகாப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்களை நீங்க பாதுகாக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆண்டவரே ஏசப்பா, எந்த ஒரு தீங்கும் தகப்பனே பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நடக்காதபடி நீங்க பாதுகாத்து கொண்டு வரீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து நீங்க தகப்பனே பிள்ளைங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் எல்லா நேரமும் உங்களோட கூட தான் இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாப்பார். அதனால பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அவர் நிச்சயம் உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.